Hi dears, welcome to Arusuvai Saral. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற போத்தீஸ்ல தாங்க இருக்கோம். ஆல்ரெடி ஆடி சேல்லாம் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர்ஸ்ல வந்து போயிட்டு இருக்கு. நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்க இன்னும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ்ல எல்லா ஃப்ளோர்லயுமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம 1 ஹவர் சேல்ஸ்லயும் பாத்தீங்கன்னா கலக்கலான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. டெய்லியுமே உங்களுக்கு 1 ஹவர் சேல் ஒவ்வொரு ஃப்ளோர்லயுமே வந்துட்டு அவைலபிளா இருக்கும். அதனால மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி மத்தியானம் 1 to 2ல நீங்க அந்த 1 ஹவர் சேல் கலெக்ஷன்ஸும் வந்துட்டு நீங்க எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே சாரீஸ், ஃபேன்சி சாரீ வெரைட்டிஸுங்க. உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட் இருக்கிற மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் இது. உங்களுக்கு அவ்வளோ அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ஸ்ல இந்த வெரைட்டிஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லயே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. இதுல நீங்க பார்த்தாவே தெரியும், ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ்ல இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். கண்டிப்பா இது எல்லாமே ஷாப்பை விசிட் பண்ணியும் பை பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல வந்துட்டு எடுக்கிறதா இருந்தா டிஸ்பிளேல ஷாப்போட லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸும் வந்துட்டு பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே 25% டிஸ்கவுண்ட்ல இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இதுல நம்ம மிக்ஸ்டா தான் வந்துட்டு சாரீ வெரைட்டிஸ் வந்து காமிச்சிருப்போம். ஏன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு மிக்ஸ்டா நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு அவைலபிளா இருந்ததுங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய வெரைட்டிஸ் வந்து நீங்க பார்க்கலாம். சாரிலேயே உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர்க்கு தகுந்த மாதிரி இருக்கு, இல்ல டெய்லி வேர்க்கு தகுந்த மாதிரி இருக்கு, அக்கேஷனலுக்கு, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடல்ஸ் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்து நீங்க பார்க்க முடியும். போத்தீஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பார்த்துட்டீங்கன்னா நிறைய different different patterns, designs, models, ஒவ்வொரு ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்டோட ட்ரெடிஷ்னல் வேர்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்குங்க. ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் ரேஞ்சஸ்லயுமே இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கும். மெயினா பியூர் வெரைட்டிஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஒன் பை ஒன்னா நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பா வந்து வீடியோ ஃபுல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல இருக்கிறது தான். அதனால நீங்க வெரைட்டிஸ் பார்க்கும் போதே உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சும் என்ன மாதிரி வெரைட்டிஸ் என்ன ப்ரைஸ்ல இருக்கு அப்படிங்கிறது. இது எல்லாமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 25% டிஸ்கவுண்ட்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி காட்டன்ல ஸ்கேலப் ஒர்க் எல்லாம் கொடுத்து எம்ப்ராய்டிங் ஒர்க் எல்லாம் கொடுத்து ஒரு பிலோ 2000குள்ளேயே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பை பண்ணிக்கலாம். அதுவும் 10% ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ரொம்ப நீட்டான ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு சாரீ இது. இதுலயுமே உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் வந்துட்டு வச்சிருந்தாங்க. ஒவ்வொன்றிலுமே பாத்தீங்கன்னா கலர்ஸ், டிசைன்ஸ், பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிரும்.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வேர் பண்ணீங்கன்னாவே நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்குற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுலயுமே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சந்தேரி டைப்ல ஒரு டிஷ்யூ மாடல்ஸ்ல வந்துட்டு அவைலபிளா இருந்தது. ஒரு சில்க் ஃபேப்ரிக் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன் அண்ட் வெரைட்டி தான் இதுவும். கண்டிப்பா ரொம்ப லைட் வெயிட்ல உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் எல்லாம் ரொம்ப லைட் வெயிட்டா இருக்குங்க. நீங்க வேர் பண்றதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு நல்லா ஸ்டிஃபா இருக்கணும் சாரி அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேறாவும் இருக்கும். பட் ஃப்ளீட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃபா அப்படியே படிஞ்ச மாதிரி நிக்கிற மாதிரி இருக்குங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே. இதுக்குமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸஸ்ல இந்த கலெக்ஷன்ஸும் 10% ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஃபுல்லாமே ஒரு செல்ஃப் கலர்லயே வந்துட்டு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த வெரைட்டிஸ் எல்லாம் ரொம்பவே அழகா இருந்தது. கான்ட்ராஸ்டா பார்டர் முந்தியன் பிளவுஸோட வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு செக்ஷன்லயுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரீ எல்லாம் அவ்வளோ சாஃப்டா இருந்ததுங்க. 10% ஆஃபர்ல உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஃபுல்லாவே த்ரெட் வீவிங்ல வந்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமான சாரீ இது. இந்த மாதிரி நிறைய சாரீ பேட்டர்ன் ஷாப்ல அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு செக்ஷன்லயுமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன சாரீ வெரைட்டி வேணுமோ அதை பார்த்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்கறக்கே பார்த்துட்டீங்கன்னா அங்கே எக்கச்சக்கமான மாடல்ஸ் வந்துட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் சாரீ வெரைட்டிஸ் வந்து நீங்க பார்க்க முடியும். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்ல இந்த மாதிரி scallop work and sequence work எல்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு நீட்டான சாரீ. கண்டிப்பா ப்ரொஃபஷனல் ஒர்க்ல இருக்கிறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாமே இந்த வெரைட்டிஸ் வந்து ட்ரை பண்ணலாம். இதுவும் பார்த்துட்டீங்கன்னா நல்ல ஒரு ராயல் லுக் கொடுக்குற மாதிரி சாரீஸ் தாங்க. சட்டிலான கலர்ஸ்ல உங்களுக்கு செல்ஃப் கலர்லயே சரி எல்லாம் வர்றதுனால அவ்வளோ நீட் அண்ட் ப்ரீமியமா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மெயினா ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் நிறைய இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க கண்டிப்பா வந்து விசிட் பண்ணும்போது பாருங்க. ரொம்ப அட்ராக்டிவான டிசைன்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட நீங்க பார்க்க முடியும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணி பை பண்ணிக்கலாம். இந்த ஆடிக்காக அப் டு 50% ஆஃபர்ல உங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ளோர்லயுமே ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம 1 ஹவர் சேல்ஸ்லயுமே பார்த்துட்டீங்கன்னா டெய்லியுமே மத்தியானம் 1 to 2ங்க. ஆஃப்டர்நூன் 1 PM to 2 PMக்கு உங்களுக்கு 1 ஹவர் சேல்ஸ்ல இந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதுலயுமே உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து ஆஃபர் ப்ரைஸ்லயும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சில்க் பேட்டர்ன்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ், அதாவது ரொம்ப லைட் வெயிட்ல ஃபுல் ஜரியில இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸுங்க.
இதுவுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 10% ஆஃபர்ல ஒரு பிலோ 1000 குள்ளேயே நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய சாரீ வெரைட்டிஸ் ஷாப்ல அவைலபிளா இருக்கு. நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணும்போது ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரி டிசைன்ஸ் தான். இன்னும் ஃபர்தரா வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டிஸ் போத்தீஸ்ல வந்துட்டு கவர் பண்ணணும் அப்படின்னு வந்து நீங்க நினைக்கிறீங்கனாலுமே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு வீடியோ வந்து போஸ்ட் பண்றேங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல இந்த ஆடிக்காக என்னென்ன மாதிரி ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, 1 ஹவர் சேல்ஸ்ல என்ன மாதிரி வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். நீங்க இன்னும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர்க்கு ஏத்த கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா வந்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்ல நீங்க வந்துட்டு பை பண்ணிக்க முடியும். இன்னுமே நிறைய சாரி வெரைட்டிஸோட ஷாப்ல டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் அவைலபிளா இருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு டிஷ்யூ பேட்டர்ன்ல உங்களுக்கு இதுலயுமே மல்டிபிள் கலர்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. இதுவும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு பிலோ 1000குள்ளேயே எடுத்துக்கிற மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். இதுல உங்களுக்கு மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் இருந்ததுங்க. ஒவ்வொரு ஃபேப்ரிக்குமே நீங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணீங்கன்னா தான் அதோட ஃபீல் எப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். அதனால வந்து விசிட் பண்ணும்போது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ப்ரீமியமா இருக்கு. நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே போத்தீஸ்ல. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒப்பணக்காரர் வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற போத்தீஸ்ல அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமா ஒரு ப்ரொஃபஷனல் வேரா இருக்கிற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஸ்டிஃப்னஸோட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் முந்தியோட வந்துட்டு வந்துடும். எல்லாத்துக்குமே உங்களுக்கு 10% ஆஃபர் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. இது போக அப் டு 50% ஆஃபர்லயும் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.